ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் Ramanan astrologer, P Y K Yoga and astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து ரொம்ப காலத்துக்கு அப்புறமா நான் வந்து உங்களை வந்து இந்த காணொலி மூலமாக மீட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வந்து சனீஸ்வரருடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். முதல்ல சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு பீதியும் ஒரு பயமும் எல்லார் மனசுலையும் இருக்கு. அதை முதல்ல நீக்கிக்கணும். ஏன்னா எந்த ஒரு சுப காரியமும் சரி, எந்த ஒரு மேஜர் ஈவெண்ட் வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அது சனீஸ்வரருடைய அனுகிரகம் இல்லாமல் நடக்கவே நடக்காது. கல்யாணமாக இருக்கலாம், குழந்தை பெறுவதாக இருக்கலாம், வீடு கட்டுவதாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து சனீஸ்வரருடைய மேஜர் இனிஷியேட்டிவ் வந்து இருந்தே தீரும். அதே மாதிரி அவர்னாலதான் நமக்கு வந்து ஆயுளே வந்து கிடைக்கிறது. அவர் பேரே ஆயுள் காரகன் அப்படின்னு பேரு. அதனால நம்ம ஆயுள் இல்லாம என்னத்தை வாழ்க்கையில என்ஜாய் பண்றது, அதை முதல்ல கொடுக்கறதே வந்து சனீஸ்வரர் தான். அதே மாதிரி அவர் பேர் கர்மகாரகன். நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ற கூலியை தக்க சமயத்தில் நம்ம கிட்ட வந்து கொண்டு வந்து கொடுக்கறதும் அவர் தான். ஸோ தர்மத்தின் நாயகன், நமக்கு என்ன we are deserve for அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது அது அதற்குரிய கூலியை கரெக்டா கரெக்டான டயத்துல நமக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் வந்து சனீஸ்வரர். இப்போ சனீஸ்வரர் வந்து ஸ்லோ மூவிங் பிளானட் அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டரை வருஷ காலம் ஒரு ராசியில இருக்கிறதுனால நமக்கு வந்து சில சமயங்கள்ல அது வந்து ரொம்ப பொறுமை தாண்டி போகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம், சில துன்பங்களும் இதுவும். ஸோ இப்போ வந்து கும்பராசி தன்னுடைய மூல திரிகோணஸ்தானம், சனீஸ்வரருடைய மூல திரிகோணஸ்தானத்திலிருந்து இப்போ வந்து அடுத்த ராசிக்கு மீன ராசிக்கு வந்து மூவ் ஆகுறார். ஸோ கும்பராசின்னு சொல்லும் பொழுது முதல்ல கும்பராசி அன்பர்களை பத்தி பேசுவோம். கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது அவிட்டம் மூன்றாம் பாதம், நான்கு நான்காம் பாதம், அதே மாதிரி சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி இது கொண்டது. ஸோ பூரட்டாதி மூன்று பாதங்கள். ஸோ இது வந்து பொதுவா கும்பம் அப்படின்னு சொல்லும் பொழுது சனீஸ்வரரோட மூல திரிகோணஸ்தானம். இது வந்து ரொம்ப ரகசியமான மக்கள். ரகசியமான மக்கள்னாக்க ரகசியம் அவங்க வந்து எல்லாத்தையும் பதுக்கி வைக்கணும்லாம் நினைக்கிறது கிடையாது. ரகசியமான விஷயங்கள் அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து தெரிய வரும். இவங்க கிட்ட வந்து அந்த ரகசியத்தினுடைய வேல்யூ கூட இவங்களுக்கு தெரியாது. சாதாரணமாக அதை வந்து ஒரு இதுதானே அப்படின்னு எடுத்து கொடுத்துருவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பொக்கிஷம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் லிவிங் பீப்புள், ரொம்ப எளிமையான மக்கள். அதே மாதிரி எல்லா மக்களையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள். எப்பவும் வந்து ஒரு உதவி அப்படின்னு கேட்கறதுக்கு ஆட்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க கிட்ட எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களும் சலிக்காம பண்ணுவாங்க. அதையும் வந்து பரிபூர்ணமாக அவங்களுக்கு போய் சேரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல ஃபுல்லா இறங்கி அந்த வேலையை பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள். ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஜென்மஸ்தானத்துல சனீஸ்வரர் இருந்தார் கடந்த ஒரு ரெண்டரை வருஷமா. ஜென்மஸ்தானத்துல இருக்கும் பொழுது நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னுட்டு. நிறைய பேருக்கு உடல் உபாதைகளோ இல்லை கடன் தொல்லைகளோ லீகல் இஷ்யூஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ரொம்ப அவதிப்பட்டாங்க. இப்போ அந்த காலகட்டம் தாண்டி போய் இப்போ கடைசி பார்ட் ஆஃப் சனீஸ்வரருடைய ஏழரை, அதாவது இவங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு வந்து சனீஸ்வரர் வரார். வராருன்னு சொல்லும் பொழுது இது வந்து குடும்பஸ்தானம், வாக்ஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த ஸ்தானத்துக்கு வரும்பொழுது முதல்ல ரெண்டாம் இடத்துக்குரிய பலன்களை நம்ம பார்த்துடலாம். ஸோ இவங்களுக்கு வந்து குடும்பத்துல இருந்த இன்னல்கள் எல்லாம் வந்து தீரும். ஃபர்ஸ்ட் இவங்களுடைய வாக்குக்கு ஒரு மரியாதையும் ஒரு கேட்கறதுக்கு ஒரு நபர்களும் வந்து கிடைப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வரவேண்டிய தனவரவு எதெல்லாம் வராமல் இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்துல வர்றதுக்கு உரிய வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கு. ஆனா என்னதுனாக்கா இவங்களுடைய தேவைகளை நீங்க வந்து குறுக்கிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது. ரொம்ப பெருசா உங்களுடைய தேவைகளை வைத்து கொண்டால் இது வந்து சிக்கலாகவே முடியும். இந்த தேவைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு குறுக்கிக்கிறீங்களோ, எஸ்பெஷலி இந்த செவன் அண்ட் ஹாஃப் சாட்டன் ஏழரை வருஷ காலத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு குறுக்கிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபகரமாக உங்களுக்கு வந்து முடியும் இந்த காலம். இவர் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து குடும்பத்தின் இன்னல், அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வர வேண்டி இருக்கு, உங்க சைட்ல இருந்தும் சரி, உங்க மனைவியார் சைட்ல இருந்தும் சரி, இல்லை உங்க லைஃப் பார்ட்னர் சைட்ல இருந்தும் சரி வர வேண்டி இருந்ததுனாக்கா அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்கு. அவருடைய ஏழாம் பார்வை வந்து சுப பார்வை, அது வந்து உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு செல்கிறது. அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறது. ஸோ அவங்க வீட்டு பிரச்சனையும் நாம் வந்து தலைமை தாங்கி அதை தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அவங்க சைட்லேருந்து ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து நமக்கு வ வந்து சேரும். அதே மாதிரி அவங்க சைட்லேருந்து வரக்கூடிய ஏதாவது ஒரு ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வர வேண்டியது இருந்தால் அதுவும் வந்து நமக்கு வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்கு. அதே மாதிரி இன்டைரக்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அது வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கு. இப்போ சனீஸ்வரருடைய மூணாம் பார்வை வந்து உங்களுடைய நாலாம் இடத்துக்கு செல்கிறது. நாலாம் இடம் சொல்லும்பொழுது சுகஸ்தானம். பொதுவாகவே சுகஸ்தானத்தை சனீஸ்வரர் பார்த்தாலோ அங்கேயே இருந்தாலோ சுகத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழல் நமக்கு உண்டு. ஸோ நமக்கு வந்து டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு தூங்கணும், டயத்துக்கு எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கம்மியாயிடும். ஏன்னாக்கா நமக்கு வந்து அந்த சுகத்தை இழந்தாதான் நமக்கு வந்து லாபம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து நமக்கு வரும். அந்த லாபம் எப்படின்னாக்கா நம்மளோட பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் பெருசாகிறதுனால நமக்கு வந்து வரும். இல்லை நமக்கு இருக்கக்கூடிய தொழில் விருத்தி வந்து நன்றாக வருவதனால இந்த இந்த விஷயங்கள் வந்து வரும். தாயாரினுடைய ஆரோக்கியம், அதே மாதிரி குழந்தை வந்து புதுசா கத்துக்கணும், ஏதாவது ஒரு வித்தையை கத்துக்கணும்ட்டு நீங்க வந்து ஆரம்பிச்சீங்கன்னாக்கா பிள்ளையார் சுழி போட்டீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்துல நல்லாவே நடக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு வீடு, மனை, வாகனம் அதாவது வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அதுக்குரிய அஸ்திவாரங்களை இந்த காலகட்டத்துல போடலாம். ஏன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவானும் இருக்காரு. அதுக்கு வேணுங்கிற ஃபினான்ஷியல் சப்போர்ட் எது வேணுமோ அதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்பி வந்து நீங்க வந்து பண்ணலாம். அதே மாதிரி சனீஸ்வரருடைய பத்தாம் பார்வை வந்து உங்களுடைய பதினோராம் இடத்தில் இருக்கிறது. பதினோராம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானம். லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து சனீஸ்வரர் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எது டிசர்வ்டு பேமெண்ட் உங்களுக்கு வர வேண்டிய இருக்கோ, உங்களுக்கு வர வேண்டிய ப்ராஃபிட்ஸ் எது இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுல வந்து சந்தேகம் கிடையாது. ஆனா என்ன அப்படின்னாக்கா ஒரே ஷார்ட்ல உங்களுக்கு அந்த பேமெண்ட் வர்றதுக்குரிய வாய்ப்புகள் கம்மி. அது வந்து பைபார்ட் பேமெண்டா வரலாம், இல்ல டிலே ஆகி வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல இருக்கு. இப்போ வந்து சனீஸ்வரருடைய மூமெண்ட் பாத்தீங்கன்னாக்கா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூன் பதினெட்டு பதிமூணு வரைக்கும் வந்து நேர் நெடியாக போறார். பூரட்டாதி நான்காம் பாதத்திலேருந்து உத்திரட்டாதி மூன்றாம் ரெண்டாம் பாதம் வரைக்கும் போயிடுறார். அதுக்கப்புறமா வக்கரகதியாகி திரும்பி வர்றார் பூரட்டாதி நான்காம் பாதம் வரைக்கும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. ஸோ இந்த ஒரு நேர்நடியாக போகக்கூடிய காலம் வந்து ஒரு மாதிரி நன்றாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். ஆனா என்னதுனாக்கா ஒரு ஷார்ட் பீரியடுக்கு, அதாவது மார்ச், ஏப்ரல், மே மாசம் வரைக்கும் நமக்கு வந்து சனியும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த காலகட்டம் வந்து ஒரு மாதிரி ஃப்ரிக்ஷனல் டைம். அதனால நம்ம வந்து எந்த ஒரு புது முயற்சியையும் அந்த காலகட்டத்துல பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது. அந்த டயத்துல எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. எடுக்காம இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது. உங்களுடைய மேஜர் டெசிஷன்ஸ் எல்லாமே மே மாசத்துக்கு அப்புறமா பண்ணுங்க. எப்போ ராகு வந்து உங்களுடைய கும்பத்துக்கே வந்த பிறகு நீங்க வந்து அந்த விஷயங்களை நீங்க பண்றது நல்லது. அதே மாதிரி இவர் வந்து வக்கரமாக கூடிய காலத்துல, அதாவது ஜூன் பதினெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏதாவது லீகல் பேட்டில்ஸ் ஏதாவது நீங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயத்துல உங்களுக்கு வந்து ஜெயிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் தொண்ணூறு பர்சன்ட் உண்டு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக முடியும். உங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் வந்து கம்மியாகிவிடும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவான பாயிண்ட் இதனால வருது. இப்போ தொழில் பார்க்கும் நண்பர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் பார்க்கும் நண்பர்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வந்திருக்கார். எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் தொழில் ஸ்தானத்துல வந்து இருந்தது, தொழில் பார்க்கும் நண்பர்களுக்கு இருந்தது. இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால அந்த விஷயங்கள்லாம் நிவர்த்தி ஆகி அதுக்கும் மேல உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏதாவது தொலைதேச பிரயாண பிரயாணங்கள்னால உங்களுக்கு வந்து லாபங்கள் வருவதற்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து குருவின் பார்வை உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பதனால், அதே இடத்தை சனீஸ்வரரும் பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷனும் போனஸும் ப்ரொமோஷனும் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். இப்போ வந்து சொந்த தொழில் பார்க்கும் நண்பர்கள் இப்போ பிஸ்னஸ் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்கா அந்த இடத்தை வந்து சனீஸ்வரருடைய பார்வை விட்டு விலகி விட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி ஆகும். அந்த தொழில் ஸ்தானத்துக்குரிய அதிபதியான செவ்வாயும் வந்து நல்ல மூமெண்ட்ல இருக்காரு இந்த வருஷம். அதனால எங்க வந்து கமா போட்டு வச்சிருக்காங்களோ அங்கேருந்து கண்டினியூ பண்ண வேண்டியதான். கிடு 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 கிடுன்ட்டு நிறைய வேலைகள் வரும், நிறைய கான்ட்ராக்ட்ஸ் வரும், நிறைய ஒரு தனவரவுக்குரிய ஒரு வாய்ப்பும் நன்றாகவே இருக்கு. இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன ஒரு இந்த இந்த ஒரு வக்கரமாக கூடிய காலம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஜூன் பதினெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் சில விஷயங்களை நீங்க வந்து திரும்பி திரும்பி செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். சரியா பண்ணல அப்படின்னாக்கா அந்த விஷயத்த வந்து நம்ம வந்து திரும்பி அந்த விஷயத்த முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழலோ, எங்க விட்டோமோ அங்கிருந்து ஆரம்பிச்சு அதை கரெக்ட் பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு சூழலோ நமக்கு வந்து இந்த காலகட்டத்துல நடக்கும். ஆனா பொதுவாக இந்த சனீஸ்வரர் ஸ்ட்ராங்கா இருந்தார் அப்படின்னாக்கா ஒரு ஒரு ஜாதகத்திலேயோ இல்ல ஒரு கோச்சாரத்திலேயோ சனீஸ்வரர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னாக்கா மீதி ராசிகள் எல்லாருக்குமே கஷ்டங்கள் தான். அதுலேயும் பொதுவாக ஸ்வராசியான மகரத்துக்கும் கும்பத்துக்கும் கொஞ்சம் கஷ்டம் ஜாஸ்தி. பாதகாதிபதியாக இருக்கிறவர்களுக்கும் அது வந்து கொஞ்சம் கஷ்டம் ஜாஸ்தி தான். ஆனா இப்போ வந்து அவருடைய ராசியை தாண்டி போறதுனால நிறைய நிவர்த்திகள், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வந்து ஓப்பன் அப் ஆகும். நிறைய ப்ரோக்ரஸ் இருக்கு. All the best. நன்றி, வணக்கம்.